ஹாய்ங்க. இன்றைக்கி வந்து எங்கள் பாப்பா வந்து ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கா. ஆக்சுவலாக வந்துட்டு அது எனி டைம் டிவிலேயே தான் உட்காந்துருக்கும். இன்றைக்கி ஏதோ அதுக்காக ஒரு மூடு வந்து ஸ்டிச்சிங் பண்ண, நான் அம்மா நான் ஒரே ஒரு சின்ன ஒரு டஸ்டர் மாதிரி அதிலே பேக் வச்ச மாதிரி நான் தச்சு பார்க்குறேன், என்னை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என் மிஷினில் கேட்டுச்சு. சரி நானும் ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அவள் வந்து லெஃப்ட் ஹேண்டு, அது வெட்டுறதையே பாருங்களேன் எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெட்டுறா. ம் it's okay. அதுக்கு அதுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி அது வெட்டுறதில்ல. அதாவது சரி ஓகே நம்ம தைக்கலாம் அப்படின்றதுல அதுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஸோ அவ வந்துட்டு இப் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் மிஷின்லேயே உட்காந்துருக்கா. அதுக்கு மிஷினு ஓட்ட தெரியாது, எதுவுமே பண்ண தெரியாது. பட் மிஷினில் ஓட்டி அதாவது அவங்க ஃபஸ்ட் டைம் உட்காந்து ரன் பண்ணுறாங்க மிஷினை. பட் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்துச்சுன்னா அவங்க வந்து நல்லாவே பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி குழந்தைங்கள வந்து ஏதாவது ஒரு அவங்க வந்துட்டு எதுலையாவது இன்ட்ரெஸ்டட் இருந்தாங்கன்னா அது கண்டுபிடிச்சி அவங்கள அந்த வழியில தான் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அவங்களோட ப்ளஸ்ஸு மைனஸ் என்னன்னு நம்மளும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அவங்க வந்துட்டு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக அதை பண்ணுறாங்க. இன்னொன்று இருக்குது எங்கள் வீட்டில் சின்னவன், அவன் வந்து எனி டைம் டிவிலே தான் உட்காந்துருக்கான். ஸோ அவனையும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸில் வந்து நான் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணணும். ஸோ அவரும் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பார். இவங்க பண்ணும்போது இப்போ நானும் பண்ணுவேன்னு சண்டையும் வந்துச்சு. ஸோ வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இப்போல்லாம் வந்து ஃபோ குழந்தைங்க வந்து ஃபோன் பார்க்குறது ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சு. எனி டைம் ஃபோனு இல்லைன்னா டிவி, அவ் அவுட் பிளேயிங்கே கிடையாது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி சரி ஓகே அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் இது பண்ணோன்னா அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு பத்து வயசு பிள்ளைங்களும் வந்து நல்லா சாதிக்கிறாங்க. எல்லாருமே வந்து அது சாதிக்கிறதுக்கு வந்து வய வயசே கிடையாது. ஸோ அவங்க வந்துட்டு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் எல்லா வேலையுமே எல்லாருமே பார்க்கலாம். அந்த மாதிரி இப்போது இருக்குது காலங்கள். ஸோ அவங்க வந்து நம்மளை விட இன்டெலிஜென்ட்டாக தான் இருக்காங்க. அங்கே பாருங்களேன் அது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு. அது தச்சிருச்சாம்மா, தச்சிருச்சு எப்படி நானும் தச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அது காட்டிகிட்ருக்கு. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க அவங்க. ஸோ என்ன பண்ணுறது, நானும் வந்துட்டு இதை நீ இப்படி பண்ணு அதை அப்படி பண்ணு, அதுக்கு வந்து அந்த ஹேங்கிங் வைக்கிறதுக்கு அவங்க கட் பண்ணிகிட்ருக்காங்க. அவள் லெஃப்ட் ஹேண்டு. ஸோ அவளுக்கு சரியாகவும் அந்த இதை ஹேண்டில் பண்ண தெரில. பட் இருந்தாலும் அவள் நல்லாவே ஹேண்டில் பண்ணுறா. ஸோ அது வந்துட்டு அதை ஹேண்ட் வச்சு ஹேண்டில் வச்சு அதை ஸ்டிச் பண்ணி அவள் காட்டிகிட்டு இருக்கா. ஸோ ஆனால் எனக்கே ஆச்சரியம், அவள் இப்போ தானே ஃபஸ்ட் டைம் வந்து மிஷினை ரன் பண்ணுறா, அது எப்படி பண்ணுறதுனே தெரில. ஊசி கோக்குறதுக்கு உட்காந்துருந்தா பாருங்கள் ஆஃப் அன் ஹவரு. அந்த ஆஃப் அன் ஹவரு சரி ஓகே.
அந்த ஹாஃப் அன் ஹவர் வந்து நீ கோரு, நீ கோர்த்து நீ பண்ணுறதா பண்ணு, இல்லைன்னா விட்டுட்டு வா பாப்பா அப்படின்ட்டேன். ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் நான் கோர்த்து கொடுத்து அது கட்டாய் கட்டாய் வந்துருச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து என்னை கூப்பிட்டுட்டு இருந்தா, நான்லாம் வர முடியாது நீயே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா அவள் வந்துட்டு ஒரு அந்த ஊசியை கோக்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து அந்த ஊசியை கோர்த்து மறுபடியும் ஸ்டிச் பண்ணுறா. ஸோ அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டட் வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து அவள் வந்து அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறான்னா அவளுக்கு வந்து அதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்டடு இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுது. சரி ஓகே நீயே பண்ணு பாப்பா அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். இன்றைக்கி ஃபுல் டே அவங்க வந்து அதிலேயே தான் உட்காந்தாங்க. சாப்பிட்டாங்க, திரும்பி போனாங்க, அதிலே பண்ணாங்க, திரும்பி வந்தாங்க. வேறு வேறு இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஸ்டிச் பண்ணணும், பொம்மைக்கு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணணும், ஸ்கூலுக்கு டஸ்டர் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்லாம் வந்து அவங்களோட க்ரியேட்டிவ் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்துட்டு பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே, நானும் உங்களை வந்து என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே பாப்பா நீ பண்ணு, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ணு, நீ வந்து உனக்கு என்னெல்லாம் டிசைன்ஸ் பண்ண தோணுதோ அதெல்லாமே நீ செய் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நான் அவங்கள என்கரேஜ் பண்ணேன். ஸோ அவங்களும் வந்துட்டு ஒ ஒவ்வொன்றா அம்மா இப்படி பண்ணவா, இது இப்படி பண்ணவா, அது அப்படி பண்ணணுமா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு அவங்க பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க தைச்சது என்னமோ ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி தான் தைச்சாங்க. பட் அதை அதை தச்சு முடித்தோடனே அவங்களோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவங்க வந்துட்டு என்னென்னா சின்ன ஒர்க்கு தான், பட்டு அதை வந்து நம்ம பண்ணிட்டோம், நம்மளுக்கு தெரியுது அப்படின்றது அவங்களுக்கு இருந்துச்சு. இப்போ நூல் உள்ளே போயிடுச்சு, நூல் உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு நூல் உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனோடனே அதை வந்துட்டு எப் அதாவது அதை கோக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துச்சு. ஸோ அந்த இதை பாருங்கள், இப்போ தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்க்க நம்ம ஹாஃப் அன் ஹவர் நம்ம அந்த இதை வச்சுருக்க முடியாது இல்லையா? ஸோ அதை பாஸ் பண்ணிவிட்டு அவங்க கோக்குற இது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கோத்தாங்க அந்த ஹாஃப் அன் ஹவரு. நான் நான் சொல்லிட்டேன், உனக்கு வேணும்னா நீ வந்து கோர்த்து நீ வேணா ஸ்டிச் பண்ணிக்கோ, இல்லைன்னா ஆளை விடு, எந்திரிச்சு வந்து அடுத்த வேலையை பாரு அப்படின்ட்டேன். ஸோ அவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் அதையும் கோர்த்து முடிச்சிட்டாங்க. கோர்த்து முடிச்சுட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வேறு வேறு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. நான் அதெல்லாம் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு இந்த பொம்மைக்கு ஸ்ட ட்ரெஸ், அது இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அதிலே தானே உட்காந்துருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸு டஸ்டரு எல்லாத்தையும் தைச்சி முடிச்சிட்டாங்க. பட் எனக்கே ஒரு இதுதான், என்னடா ஃபஸ்ட் டைம் அவன் உட்காந்துருக்காளே, இவ்வளோ நல்லா தைக்கிறாளே, ஓகே ஏதோ ஒன்று பண்ணுனா பண்ணிட்டு இருக்கட்டும், டிவி பார்க்காம நம்மக்கிட்ட சண்டை போடாமல், மேக்ஸிமம் அதை சண்டை போடாமல் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, ஓகே அதோட ரொம்ப ஹாப்பி. நம்ம ஒர்க்கில் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்காங்களா, சரி ஓகே நீ ஏதோ பண்ணு அப்படின்னு நான் அதான் சொன்னேன். ஊசியை மட்டும் கையில் குத்திக்காமல் நீ மட்டும் பண்ணிடு, அதில் ஏதாவது பண்ணு அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டாங்க. இதில் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு தான் அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் வேறு ஹாய் வேறு அப்பப்போ நான் வீடியோ எடுக்கிறேன், நம்ம அவங்க சொல்கிறாங்க ஹாய் ஹாய் ஹாய்னு, அது வேறு அதையும் சொல்லிக்கிறாங்க. ஓகே நீ பண்ணு பாப்பா அப்படின்ட்டு நான் அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப் இப்போ வந்து என்னோடய ஒர்க்கில் வந்துட்டு என்னென்னா, அவங்க நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் இதை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வந்து அந்த இதெல்லாம் வீடியோ போடுறீங்கல்ல, எனக்கு வந்து நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்குமே நான் இந்த வீடியோலேயே அட்டாச் பண்ணுறேன். எங்கள் சின்னதை பாருங்கள், சின்னவர் வந்து எவ்வளோ ஒரு ஹாயாக படுத்துட்டு டிவி பார்க்குறாரு. இவர் தான் மோசத்துலேயும் மோசம் டிவி பார்க்குறது. வெறும் காட் அந்த கார்ட்டூன் நெட்வொர்க் தான் எனி டைம் எங்கள் வீட்டில் அதான் ஓடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் சார் வந்துட்டு டிவியில் தான். இவரோட மைண்டையும் நம்ம டை டைவெர்ட் பண்ணலான்னு நினச்சா சார் வந்து அசர மாட்டுறாரு, டைவெர்ட்டே ஆக மாட்டார். இவருக்கும் நாங்கள் எல்லா திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம் போய் விளாடுன்னு. ம்ஹும், அந்த சேனல்லையே தான் உட்காந்துருக்காரு. ஸோ ஓகே, அவங்கள அடுத்தது வந்து ஏதாவது ஒரு அதாவது ஒரு ட்ராயிங், ஒரு ஹேண்ட் ரைட்டிங் அந்த மாதிரி இதில் அவங்கள உட்கார வைக்கணும். ஸோ அவங்க வந்து அதுலலாம் கொஞ்சம் நல்லா எழுதுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓகே நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு நான் என் வேலையை ஸ்டார்ட் பண்ண வந்துட்டேன். இப்போ என்னோடய ரூமுக்கு வந்தாச்சு. என்னோடய ரூமில் உள்ள திங்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி நீங்கள் கேட்டிருந்ததுனால இது வந்து நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். நான் வந்து டெரக்கோட்டா ஜுவல்லரி தாங்க பண்ணிகிட்ருக்கேன். டெரக்கோட்டா ஜுவல்லரி மீன்ஸ் நம்ம களிமண் நகைகள் பண்ணுவோம் இல்லையா, அதை தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாருமே கே எல்லாருமே கேட்குறாங்க, நீங்கள் அந்த மாதிரி வெறும் பர்சனல் வீடியோ போடுறீங்க, பிஸ்னஸ் வீடியோவும் சேர்த்து போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் நான் இனிமேலுக்கு பிஸ்னஸ் வீடியோவும் நான் இதில் போடுறேன். ஸோ இப்போ வந்து நான் ஒரே ஒரு செட்டு மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இது full and full terracotta pendant வந்து டெரக்கோட்டா. டெரக்கோட்டானா களிமண், களிமண்ணில் பண்ணுற நகைகள். அது நம்ம பானை எப்படி சுடுவோம் அதே மாதிரி சுட்டு அதே மாதிரி நம்ம செட்டு செய்கிறது, ஜுவல்லரி பண்ணுவோம். அது மேலே உள்ளதெல்லாம் இயரிங்ஸு. ஓகேங்க, இந்த இதெல்லாம் வந்து நான் ப்ரீஃபாக வந்து இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இப்போ அவங்க பேக்கை தைச்சிட்டாங்க, என்ன எக்ஸ்பெக்டேஷனோட வராங்க பாருங்கள்.
நான் ஒரு பேக் தச்சிட்டேனே. இங்கே பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பேக் எப்படியோ தச்சிட்டேன்.
இங்கே காட்டு, என்கிட்ட காட்டு.
இதோ.
ஸ்டோனெல்லாம் வேறு ஒட்டி வச்சுட்டா?
ம்
ஏன் ஸ்டோனா?
ஏன் ஸ்டோன்.
ஆ
அழகா இருக்கே, சூப்பரா இருந்துச்சு.
நல்லா தைச்சிருக்கால. எவ்வளோ நேரம் நானும் முடிய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்.
ம், நல்லா இருந்துச்சு.
சூப்பராக தைச்சிருக்க பாப்பா, பரவாயில்லையே.
ம்.
ஆனால் ஃபஸ்ட் டைம் உட்காந்த மாதிரியே தெரிலையே மிஷினில். ஆ தையல்லாம் நல்லா நீட்டாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு.